மூடிய விழிகள் உனைத் தேடும், கனவுகள் காணும். நீ பேசாத நேரத்தில் கூட உன் குரலே என் மனதில் ஒலிக்கும். தூரம் எனும் தண்டனைக்குள் நெருக்கம் எனும் தவம் கொட்டிக்கிடக்கும், வெட்கிக்கிடக்கும். சிரிப்பில் அடங்கிய சுமைகளை உறங்கும் கண்கள் உலர்த்திக்கிடக்கும். தவிர்க்க முடியாத மெளனத்தில் தடுமாறி தவிக்கிறது என் இதயம். நீ பார்க்கவில்லை என்றாலும் நான் உன்னிலிருந்து விலகவே இல்லை. நட்பு என்ற பெயரில் பிறந்தது, நாட்கள் அதற்கு காதல் என்று பெயர் சூட்டின. நாம் பேசாத நாளில் கூட நம்மிடையே ஆயிரம் மௌனங்கள் முத்தமிட்டன. அழிவதற்காக அல்ல, என் காதலில் அழகான ஓர் உயிர் நீ. மறந்தாலும் துறந்தாலும் என் நினைவுகள் உன் பாதையில் சிதறிக்கிடக்கும். மூடி வைத்த காதலை தேடி வந்த காதலன் எனக்கு உன் காதல் தெரியும், எப்படி என்று கேட்காதே. சில பெண்கள் முறைப்பார்கள், சில பெண்கள் புன்னகைப்பார்கள், ஆனால் காதல் பூ மனம் வீசுவதை எந்த பெண்ணாலும் தடுக்க முடியாது, தடுக்கவே முடியாது.